Welcome or welcome back to the channel Cloud Story.
Use headphones for better experience.
இன்னைக்கு நம்ம ப்ளூ ஸ்ப்ரிங் ரைடோட எபிசோட் 12 தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போட்ட எபிசோட்லாம் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த எபிசோடு உனக்கு நல்லா புரியும். நேற்று எபிசோடில் ஃபுட்டாபா வந்து கோக்கிட்ட போயிட்டு அவன் மனசை ஓப்பன் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருப்பா. என்னதான் முயற்சி பண்ணாலும் அவன் வந்து ஓப்பன் அப் ஆகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் ஃபுட்டாபா அழுதுகிட்டே சொல்லுவா, உன் மனசில் இருக்க காயத்தை ஒரு நல்ல விஷயத்தை வச்சு சரிப்படுத்த முடியலன்னா 100 நல்ல விஷயத்தை வச்சு சரிப்படுத்த பார்க்கலாம். அந்த 100 சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழறதுக்கு அர்த்தத்தை தரும். உன் மனசு விட்டு சரி, நீ சந்தோஷமா இரு. நீ சிரிக்கும் போது யாராச்சும் கிண்டல் பண்ணாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் அவனை அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லியிருப்பா. கோவம் அப்பதான் உணர்ந்திருப்பா. அப்புறம் மனசுக்குள்ளே நினைப்பா, நீ சொன்னது கரெக்டு தான், என்னாலேயும் என் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும், எல்லாம் சரியாயிடும்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அழுவான் அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டே. இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் ஃபுட்டாபாவும் கோ ஹக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஃபுட்டாபா வந்து நினைப்பா, இந்த மாதிரி கோ வந்து எப்பயும் வெளிப்படையாக பேசுனதில்ல, ஃபர்ஸ்ட் டைம் அவன் வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் என்னால் நம்பவே முடியல, நான் வந்து கோவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் இப்போது, அவன் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கான், ரொம்ப தன்மையாக நடந்துக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் மேலே வர ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஃபுட்டாபா யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறா, அச்சோ நம்ம கோவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு விலகி போக பார்க்குறா. ஆனால் கோ வந்து ஃபுட்டாபாவை விடாமல் மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிறான், இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. அதுக்கப்புறம் தான் ஃபுட்டாபாக்கு புரிய வருது, கோ வந்து அழுதுட்டு இருக்கான்ல, அதை வந்து பார்க்க கூடாததுக்காக தான் இவன் வந்து கட்டி பிடிச்சிருக்கான் ஃபர்ஸ்டே. இப்போ கோ வந்து கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஃபுட்டாபா விட்டு வேலைக்கு போயிட்டு சாரி என்னை மன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்புறம் ஃபுட்டாபாவும் கோவும் வேற வேற திசையை நோக்கி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஃபுட்டாபா யோசிச்சுட்டு இருக்கா, என்னோட ஒரு பக்கம் இருக்கிற ஏஞ்சல் வந்து அவனை சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுது, என்னோட இன்னொரு பக்கம் இருக்கிற டெவில் வந்து அவன் அழுவுற மூஞ்ச பார்க்கணும்னு சொல்லுதே, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா மண்டியை பிச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பா. அப்ப டக்குன்னு கோ வந்து ஃபுட்டாபா பார்த்து சொல்லுவான், நீ எப்பப்பெல்லாம் என்னை நோக்கி ஓடி வரியோ அப்பெல்லாம் உன்னோட முகம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அதை கேட்ட ஃபுட்டாபா சொல்லுவா, எதுக்கு இப்படி கலாய்ச்சிட்டு இருக்க, நான் வந்து மனசார உன்னை பார்த்த சந்தோஷத்துல ஓடி வந்தா இந்த மாதிரிதான் கலாய்ப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அதுக்கு கோ சொல்லுவான், இல்ல நான் சீரியஸா தான் சொல்றேன், உண்மையிலேயே ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஃபுட்டாபா வந்து கோவை பார்த்துட்டு மனசுக்குள்ளே நினைப்பா, அவனோட கண் இதழ்கள் நிலா வெளிச்சத்துல ரொம்ப அழகா ஜொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அழுததுக்கு அப்புறம் அவனோட முகம் இப்படிதான் இருக்குமா, நான் மட்டும்தான் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன், அவனோட இந்த முகத்தை என்கிட்ட மட்டும்தான் காமிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. அது மட்டும் இல்லாம இதுதான் சரியான டைம் ப்ரொபோஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு சொல்ல வருவா கோகிட்ட. ஃபுட்டாபா தயக்கத்தோடவும் வெக்கத்தோடவும் கோவா அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பா. கோவோட கிட்ட போயிட்டு சொல்லலான்னு போகும்போது அவ வயிற்றுல இருந்து ஒரு சவுண்டு வரும். பசிக்கிறதுனால ஃபுட்டாபாவோட வயிறு வந்து சவுண்டு போடும். அதுக்கப்புறம் கோ ஏஞ்சிட்டு சரி வா சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபாவை கூப்பிடுவான். இதை கேட்ட உடனே ஃபுட்டாபா மூஞ்சி ஒரே ஒளிவட்டமா இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தனியா சாப்பிட போறோம்னா அப்ப இது டேட் மாதிரியா, என்ன மன்னிச்சிரு யூரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுவா, என்னால் வர முடியாது, உன்னை இங்கே பார்க்க வரத்துக்கு முன்னாடியும் உன் வீட்டுக்கு போயிருந்தேன், அப்போ உங்கள் அண்ணா வந்து வந்திருந்தாரு, அப்போனா அவர் வந்து உனக்காக டின்னர் சமைக்கிறார் போல, ஸோ நீ அங்கே போய் சாப்பிடு. அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா உனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் அவர் கூட இல்லைன்றதுனால நீ கோவமா இருக்கன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லுவா. இதை கேட்ட கோ சொல்லுவான், எங்கள் அண்ணா என்ன பண்ண முடியும், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப தொலைவில் வாழ்ந்துட்டு இருந்தோம், அடிக்கடி அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றது கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இந்த விஷயத்த நீ ஏன் போயிட்டு உன் அண்ணா கிட்ட சொல்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. கட் பண்ண அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் அவங்க ஏரியாவுக்கு வந்துருவாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோ நடந்து போவான். அப்ப ஃபுட்டாபா வந்து கோவை கூப்பிட்டு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. கோவம் திரும்பி சரி நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஃபுட்டாபாவும் சரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போவா. அப்ப கோ வந்து ஃபுட்டாபா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இன்னைக்கு எனக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். ஃபுட்டாபாவும் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவா. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்புவாங்க. ஃபுட்டாபா நடந்து போகும்போதே ஸ்டாப் பண்ணிட்டு கோவை பார்த்துட்டு அவன் பூட்டி வச்ச இதயத்தோட கதவு கொஞ்சம் திறந்திருக்குன்னு நினைக்கிறேன், அவன் மனசுல இருக்கிறது முழுமையா வெளிப்படலைனாலும் கொஞ்சம் வெளிப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவன் இதயத்தை பூட்டி வச்சிருக்க அந்த கதவை முழுமையா திறக்கிறதுக்காக நான் எவ்வளவு வேணா முயற்சி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறான். இந்த பக்கம் கோ நடந்து போயிட்டு இருக்கும் போது ஃபுட்டாபா பத்தி தான் யோசிக்கிறான். ஃபுட்டாபா இவளுக்காக ஓடி வந்திருப்பால, அதை தான் யோசிச்சு பார்க்கறான். நான் எப்பப்பெல்லாம் பிரச்சனையில இருக்கணும் அப்ப இவ தான் என்னை காப்பாத்துறதுக்காக வரான்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்து யோசிக்கிறான். ஃபுட்டாபாவும் இந்த பக்கம் வானத்தை பார்க்கறா, கோவும் அந்த பக்கம் வானத்தை பார்க்கறா. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பார்த்துட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல ரெண்டு பேர் பத்தியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போற வழி வேறுபட்டாலும் அவங்க பார்க்குற வானம் ஒன்று தான். கட் பண்ண அடுத்த சீனில் கோ வந்து அவன் வீட்டுக்கு போயிருப்பான். டனக்கா ப்ரொஃபஸர் தான் கதவு திறக்கிறாரு. திரும்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட கேட்குறாரு. கோவம் என்ன பண்ணுவானா எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிடுவான். டனக்கா ப்ரொஃபஸர் கேட்பாரு டின்னர் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கோ சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். கோ இந்த மாதிரி கண்டுக்காம போனதை பார்த்தா டனக்கா ப்ரொஃபஸர் ரொம்ப சோகமாகி போவார். கோவம் அவன் ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்போ அவங்க அப்பா வர சவுண்டு கேட்குது. அதை கேட்டு கோவம் கீழே போயிட்டு எனக்கும் பசிக்குது, நானும் சாப்பிட வரவான்னு சொல்லிட்டு கேட்பான். இவன் இப்படி சொன்னது கேட்ட உடனே சந்தோஷத்துல டன்னாக்கா ப்ரொஃபஸர் வேக வேகமாக சமைச்சிட்டு இருப்பாரு. பிளேட்டை மட்டும் எடுத்து வைக்க ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய அண்ணன் வந்து கோக்கிட்ட சொல்லுவாரு. கோவம் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். அப்ப வந்து அவங்க அப்பா வந்து உள்ள வருவாரு. ரெண்டு பேரும் முதல் தடவை பாத்துக்கிறாங்க. கோவம் welcome back அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். கோவோட அப்பாவும் சிரிச்சுக்கிட்டே வந்து கோவோட தலையை தடவி தராரு. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடலான்னு போகும்போது டனாக்கா ப்ரொஃபஸர் வந்து அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காரு, இந்த ஒரு நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த ஒரு நாள் வரும்போது நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சேன், ஆனால் நான் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கேன், நான் ஒரு பெரிய அண்ணாவா இருக்க லாக்கியே இல்லைன்னு சொல்லிட்டு டனாக்கா ப்ரொஃபஸர் சொல்லுவாரு. அப்பதான் வந்து கோவம் சொல்லுவான், எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் உங்க கூட வாழவும் உங்க கூட ஒன்னா உட்காந்து சாப்பிட்றதும் கரெக்டான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, என் அம்மாவால பண்ண முடியாதது நான் பண்ணலாமான்னு சொல்லிட்டு எனக்கு சரியா தெரியலன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். இதை கேட்ட கோவோட அப்பாவும் அம்மாலாம் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்போ கோ ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்குறான். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியை ஹைட் மெஷர் பண்ணிட்டு இருப்பாங்க கோக்கு. அப்போ அவங்க அம்மா வந்து கோவை பார்த்து ரொம்ப அழகா சிரிச்சிருப்பாங்க.
அப்போ கோவோட அப்பா வந்து சொல்லுவார், இன்னைக்கு சாப்பாடு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட டனாக்கா ப்ரொஃபஸரும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிடுங்க, கோ நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ கோ வந்து சொல்லுவான், என்னோட கடைசி பேரை மபூச்சிலேருந்து டனாக்கா மாற்றத்துக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், எனக்கு டனாக்கான்ற பேர் வந்து பிடிக்காமலாம் இல்லை இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். கோவோட அப்பா வந்து சொல்லுவார், உன்னோட விருப்பம்ப்பா, உன் மனசில் இருக்க வலி போனதுக்கு அப்புறம் அந்த பேரை மாற்றிக்கோன்னு சொல்லிட்டு, உன்னோட பேரை மாற்றினாலும் சரி மாற்றலனாலும் சரி நீ நம்ம குடும்பத்தில் ஒருத்தன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவார். ரொம்ப நன்றி அப்பான்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். இதோட இந்த நைட்டு முடிஞ்சிடும். அடுத்த நாள் ஸ்கூலில் ஃபுட்டபா கிளாஸ்க்குள்ளே வந்த உடனே கோவோட பிளேஸை தான் பாப்பா, இன்னும் அவன் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இவளோட பிளேஸில் உட்காந்துட்டு நேற்று நான் ரொம்ப ஓவராக போயிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா வந்து கோவா ஹக் பண்ணியிருப்பாள், அதை வந்து யோசிச்சு பார்க்குறா. அதை பற்றி யோசிக்கும் போது எனக்கு ஒரே கூச்சமாக இருக்குது, என்னதான் ஒரு ஃப்ரெண்டாக ஹக் பண்ணியிருந்தாலும் இனிமேல் நான் எப்படி கோக்கிட்ட நார்மலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. நேற்று நடந்த விஷயத்துக்கு அப்புறம் கோ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் பார்க்கணுமே அப்படின்னு யோசிக்கும் போதே கோ வந்து என்ட்ரி தருவான். கோக்கு வந்து ஒரே ஷையாக இருக்கு போல, வெக்கப்பட்டுட்டே குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஃபுட்டாபாவும் வெக்கப்பட்டுக்கிட்டே குட் மார்னிங் சொல்லிட்டு சொல்கிறா. அப்புறம் ஃபுட்டாபா கோ பார்த்து யோசிக்கிறா, நேற்று எதுவுமே நடக்காத மாதிரி நார்மலாக நம்ம இருக்கிற மாதிரி கோவம் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு ஃபுட்டாபா ஓரக்கண்ணால கோவம் வந்து பார்க்குறா. கோவம் இந்த மாதிரி இவ பார்க்கறத பார்த்துட்டு வெக்கப்பட்டுட்டு திரும்பிட்டு அவனோட ஹேரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவன் பேக்லேயே படுத்துப்பான். இதை பார்த்த ஃபுட்டாபாவும் ஐயோ கோ என்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறான், இவ்வளோ க்யூட்டாக இருக்கானே இந்த மாதிரி பண்ணும்போது நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா வந்து திரும்பிப்பா. அப்போ கொமினாட்டவும் கோவத்தோட கோக்கிட்ட வந்து நேற்று ஏன்டா போய் சொல்லிட்டு ஓடி போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஆமால நான் விட்டு போயிட்டேன்ல, சரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். என்னடா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக சாரின்னு சொல்லிட்டு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கொமினாட்டோ கேட்பான். சரி விட்றா, இன்னைக்கு ஃப்ரீ தானே, இன்னைக்கு படிக்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கோ கேட்பான். யூரியும் முருவும் கிளாஸ் ரூம்குள்ளே வந்திருப்பாங்க. கோ இப்படி சொன்னதை கேட்ட எல்லாருக்கும் ஷாக்கு. நான் நல்ல மார்க் எடுக்கணுன்றதுல நான் சீரியஸாக இருக்கேன், அது உங்க எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். உடனே ஃபுட்டாபா கிட்ட வந்து நான் ஃப்ரீ தாண்டா இன்னைக்கு, நான் சொல்லித்தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. கொமினாட்டோ சொல்லுவான், எனக்கு அழுகிய வந்துடும் போலயே அப்படின்னு. யூரி வந்து சொல்லுவா, நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சம்மர் கிளாஸ்ல அட்டன் பண்ணக்கூடாதுடா சரியா அப்படின்னு சொல்லிட்டு கொமினாட்டோ சொல்லுவான். அவ்வளோதான், நம்ம பசங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் தினமும் ஒன்றா சேர்ந்து படிக்கிறதா அவங்க வேலையே. வீடு, லைப்ரரி, ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பசங்க படிக்கிறாங்க. ஒரு வழியாக ரிசல்ட் டேவும் வருது. எல்லாரும் அந்த ரிசல்ட் பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டாங்க. என் சின்சியாரிட்டி காட்ட போறேன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்த மற்றவங்கள விட கோ வந்து நிறைய மார்க் எடுத்துட்டான். கொமினாட்டோ சொல்லுவான், டே கோ என்னடா இப்படி ஏமாத்திட்ட எங்களை அப்படின்னு சொல்லிட்டு. யூரி சொல்லுவா, எது எப்படியோ நம்ம எல்லாரும் பாஸ் ஆயிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த படிப்பு மார்க் எல்லா தொல்லையும் ஒழிஞ்சிச்சு, இப்போ நம்ம சம்மருக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொமினாட்டோ கேட்பான். அப்போ ஏதோ சவுண்டு கேட்கும் என்னன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா பாப்பா பார்த்தா லைப்ரரியில ஒரு பையன் மேல முட்டிட்டு கீழே விழுந்திருப்பால, அந்த பையன் தான் அங்க நின்றுட்டு இருப்பான். அந்த பையனும் இவளை பார்த்துட்டு இவ அவல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். அப்ப மூரோ இதை பார்த்துட்டு ஏ ஃபுட்டாபா அவன் வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது ஃபுட்டாபா வந்து மூரோவோட வாயை மூடிட்டு அதை பத்தி பேசாத, எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. நம்ம ஃபுட்டாவும் திரும்பி ஃபார்ம்ல வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சம்மர் வந்துருச்சு நம்ம என்ஜாய் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா.
இன்னிலேருந்து சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகுது, எல்லாரும் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ யூரி, ஃபுட்டாபா, மூரோ எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க, சம்மர் வெக்கேஷனுக்கு நம்ம எங்கே வெளியே போகலான்னு சொல்லிட்டு. அப்போ கோவோட டேபிளில் பார்ப்பாங்க. கோவோட டேபிளில் காலியாக இருக்கும். கோ வந்து ஆல்ரெடி போயிட்டான்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்த ஒரு பையன் வந்து சொல்லுவான். அப்போ கொமினாட்டோ என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு யூரி வந்து திரும்பி பாப்பா. பார்த்தா கொமினாட்டோ வேற ஒரு பையன் கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, கோ வந்து ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான், அவன் ஷூரா கிட்ட போறதுக்குள்ள நம்ம அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடுவான்.
You
யூரியும் வெளியே வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவா. மூரோ வந்து பொறுமையாக தான் நடந்து வந்துட்டு இருப்பா. அதனால ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லுவா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு கோவப்பிடிங்க, நான் பொறுமையா நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் வேகமா ஓடிட்டு இருப்பாங்க.
ரெ
இதை பார்த்த மூரோவோ அம்மா மேட்ல வர பொண்ணுங்க மாதிரி ஓடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. அப்ப மூரோ அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிடுற மாதிரி கேட்கும். யாருன்னு சொல்லிட்டு திரும்பி பாப்பா. பார்த்தா டனாக்கா ப்ரொஃபஸர் தான் கூப்பிட்டுருப்பாரு. இந்த பக்கம் ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்கும் போதே யூரி வந்து சொல்லுவா, நான் வந்து இந்த சம்மர்ல ரொம்ப சீரியஸா இறங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபாவும் ஆமா நானும் சீரியஸா இறங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இந்த மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேகமா போயிட்டு கோவோட கையை பிடிச்சிட்டு சிரிப்பாங்க.
வா
இந்த பக்கம் டனாக்கா ப்ரொஃபஸர் முரோ கிட்ட சொல்லுவாரு, உனக்கு நிறைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முரோ சொல்லுவா, எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சதுனால உங்க மேல இருக்கிற ஃபீலிங்ஸ் எனக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ஒரு தொல்லையை ஒழிச்சிட்டோன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரோ சொல்லுவா. அதுக்கு டனாக்கா ப்ரொஃபஸர் சொல்லுவாரு, உன்னை நான் தொல்லையாவே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட முரோக்கு ஒரே வெக்கமாயிடும். அதே வெக்கத்தோட உங்க சம்மரை நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுவா. இவங்க பேசுறது எல்லாத்தையும் கொமினாட்டோ பின்னாடி இருந்து கேட்டிருப்பான். அவன் டனாக்கா ப்ரொஃபஸர் கிட்ட வந்து முரோவை நீங்க ஏமாத்தணும்னு நினைச்சாலோ இல்லைன்னா அவளை அளவிட்டாலோ நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதை கேட்ட டனாக்கா ப்ரொஃபஸர் சொல்லுவாரு, அவளை சந்தோஷமா வச்சுக்கிட்டா உனக்கு ஓகே தானே, சரி சம்மர் ஹாலிடேஸை நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு போனதை கேட்ட கொமினாட்டோக்கு செம்ம கடுப்பாக இருக்கும். ச்சே, எனக்கு அவர் பிடிக்கவே இல்லை, ஆனால் எனக்கு கோவை பிடிக்கும், அவர் அண்ணனை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்துட்டு இருப்பான். அப்போ ஃபுட்டாவை வந்து கூப்பிடுவா, கொமினாட்டோ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. கொமினாட்டோ கிட்ட போயிட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான்.
சா
சம்மர் வெக்கேஷன்ல எங்கெங்கெல்லாம் நம்ம போகிறோம்னு சொல்லிட்டு பிளான் போட போகிறோம், அதுக்கு நம்ம டீ குடிச்சிக்கிட்டே பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா.
இ
இதை கேட்ட கோவம், ஏன்டா மெசேஜ்லேயே இதை பேசினா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நேரில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணா ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. எல்லாரும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட கிளம்புவாங்க. கோவம் அதை பார்த்துட்டு அவங்க கூட போவான்.
ந
நடந்து போயிட்டு இருக்கும்போது ஃபுட்டாபா யோசிக்கிறா, ஆரம்பத்தில் நான் தனியாக இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு நண்பர்கள் சொல்லிக்க இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது கோவம் ஃபுட்டாபாவும் பார்த்துப்பாங்க. அப்புறம் வெக்கப்பட்டுட்டே திரும்பிப்பாங்க ரெண்டு பேரும். இதோட இந்த அனிமே சீரிஸ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பெஷல் எபிசோட் இருக்கு, அதை பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் அடுத்து என்ன சீரிஸ் போடலான்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.